காரியங்களில் எல்லாம் வெற்றி பெறுவீர்கள். தன்வந்திரி கோயில் என்று சொல்லி வழிபடுவது சிறப்பான பலன்களையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்க போகிறார். குறிப்பாக சனி பகவான் மட்டும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் நன்மைகளை வழங்குவார். ராசிக்கு மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்தில் அமர்ந்து தொழில் வளத்தை பெருக்குவார். ஆயுள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மருத்துவ விரய செலவுகளுக்கு முடிவு கிடைக்கும். வழக்குகள் வாபஸாகும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் வெற்றி பெறுவீர்கள். ஆறாம் வீட்டில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் ஆடம்பர செலவுகளால் கையிருப்புகள் சேமிப்புகள் கரையும். பண விவகாரங்களில் கவனம் தேவை. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்துக்கள் போட வேண்டாம். இரண்டாம் இடத்தில் ராகுவும் எட்டாம் இடத்தில் கேதுவும் வலம் வருவதால் வேலையில் பணி சுமை அதிகமாக காணப்படும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். உணவு விஷயங்களில் எச்சரிக்கை அவசியம். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடும், கவனம் தேவை. இந்த மாதம் சூரியன் ஏழு மற்றும் எட்டாம் இடங்களில் பலவீனப்படுவதால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடும். யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். ஏழாம் வீட்டில் புதன் சஞ்சரிப்பதால் கூட்டு தொழில் செய்பவர்கள் கவனமாக இருக்கவும். கணக்கு வழக்குகளை சரிபார்க்கவும். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனம் தேவை. பண முதலீடுகளில் மிகுந்த கவனம் செலுத்தவும். இந்த மாதம் சுக்கிரனும் ஆறு ஏழாம் இடங்களில் பலவீனப்படுவதால் கணவன் மனைவிக்குள் பனிப்போர் உருவாகும். ஈகோ பார்ப்பவர்கள். பெண்களால் அவப்பேரும் அவமானங்களும் சந்திக்க நேரும். பழைய வாகனங்கள் பழுது பார்த்து சரி செய்வீர்கள். ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் முன்கோபம் அதிகளவில் காணப்படும். யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீர்கள். சகோதரர்களிடம் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். அவசர முடிவுகள் தவிர்க்கவும். ஆகஸ்ட் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தஞ்சு சந்திராஷ்டமமாக இருந்தாலும் இனிமேல் வரும் காலகட்டம், அதாவது November, December, October, November, December மாதங்களில் பரிகாரம் வாரந்தோறும் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் நவக்கிரக வழிபாடும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வரவும் நல்லதே உங்களுக்கு நடக்க உள்ளது. அதாவது ஐநூறு ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் மூன்று ராஜ யோகங்கள் இந்த மூன்று ராசிக்கும் அதிர்ஷ்ட கதவுகள் திறக்கவிருக்கின்றன. குறிப்பாக ஜோதிட உலகத்தில் மிகவும் அரிதாக கருதப்படும் ஹன்ஸ் மாளவியா மற்றும் புதாத்திய ராஜயோகங்கள் ஒரே நேரத்தில் உருவாக உள்ளன. இது ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் அதிசய நிகழ்வு. இந்த மூன்று யோகங்களும் நவம்பர் மாதங்களில் இணைந்து உருவாக மூன்று ராசிக்காரர்களுக்கு பேரதிர்ஷ்டம் வாயிலாக காத்து கொண்டிருக்கிறது. இதில் முதல் ராசியாக மகர ராசியும் ஒன்று. இந்த யோகங்கள் உருவாக காரணமான கிரக நிலைகள் சுக்கிரன் அழகு, காதல், செழிப்பு, நற்பேர்; குரு ஆன்மீகம், செல்வாக்கு, அறிவு; புதன் புத்திசாலித்தனம், வணிகம், பேச்சுத்திறன்; சூரியன் தலைமை, அரசு ஆதரவு, தன்னம்பிக்கை. மேலும் இந்த மூன்று ராஜயோகங்களும் ஒரே நேரத்தில் உருவாகுவதால் கீழ்கண்ட ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் முக்கிய திருப்புமுனை உருவாகும். மகரம் ராசிக்காரர்களுக்கு தொழில் வளர்ச்சி, பதவி உயர்வு மற்றும் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வணிகத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் லாபத்தை தரும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல பொருத்தமான வரன் கிடைக்கும். அடுத்ததாக சில ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை நம்பாமல் தங்கள் உழைப்பிலும் திறமையிலும் நம்பிக்கை வைத்து முன்னேறுவார்கள். ஜோதிட கணிப்புகளின்படி மேசம், கன்னி மற்றும் மகரம் ராசிக்காரர்கள் சொந்த திறமையால் கோடிகளை குவிப்பவர்கள்.
மனிதர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் ஒரு பங்கு வகிக்கிறது என்று பலர் நம்புகின்றனர். அதிர்ஷ்டம் இருந்தால்தான் வெற்றி கிடைக்கும் என்ற கருத்து நம்மில் பலரின் மனதில் உறுதியாக பதிந்துள்ளது. ஆனால் எல்லோரும் அப்படி நினைப்பதில்லை. சிலர் அதிர்ஷ்டத்தை நம்பாமல் தங்கள் உழைப்பிலும் திறமையிலும் முயற்சியிலும் மட்டும் நம்பிக்கை வைத்து முன்னேறுவார்கள். இவர்கள் வாழ்க்கையை கட்டுக்குள் கொண்டு வந்து ஒவ்வொரு நாளையும் சாதனையாக மாற்றுவார்கள். குறிப்பாக ஜோதிட கணிப்புகளின் படி மூன்று ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை நம்பாமல் சொந்த திறமையால் கோடிகளை குவிப்பவர்கள் என கூறப்படுகிறது. அப்படி என்றால் அவர்கள் யார்? ஜோதிடம் என்பது மனித வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை கதிர்கள், கோள்கள் மற்றும் ராசி நிலைகள் மூலம் விவரிக்கும் ஒரு அறிவியல். அதிர்ஷ்டம் சிலருக்கு வெற்றியின் அடிப்படை கருவியாக தோன்றினாலும் சில ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை நம்பாமல் தங்கள் திறமையும் கடின உழைப்பையும் மட்டுமே நம்பி முன்னேறுவார்கள். ஜோதிட கணிப்புகளின்படி மேசம், கன்னி மற்றும் மகரம் ராசிக்காரர்கள் இதற்கு சிறந்த உதாரணங்கள். அவர்கள் சொந்த திறமையால் செல்வம் சேர்க்கும் சக்தியை பெற்றவர்கள். ஏனென்றால் மகர ராசிக்காரர்களின் அதிபதி கிரகமான சனி கிரகம் கடின உழைப்பையும் பொறுமைகளையும் பொறுப்பையும் ஊக்குவிக்கிறது. மகர ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை நம்பாமல் தங்கள் முயற்சி மற்றும் திட்டமிடல் மூலம் முன்னேறும் திறன் பெற்றுள்ளனர். தொழில் முதலீடு, குடும்ப நலன் ஆகிய துறைகளில் இவர்களின் முயற்சி மிக சிறந்த பலன்களை தரும். சனியின் சக்தியால் நிலையான செல்வம், பதவி உயர்வு, வாழ்க்கையில் நிலைத்த முன்னேற்றம் ஆகியவை மகர ராசிக்காரர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். மகரம் ராசிக்காரர்கள் உழைப்பின் சின்னமாக கருதப்படுகிறார்கள். இவர்களுக்கு வாழ்க்கை என்பது போராட்டமும் முயற்சியும். பிறரை போல அதிர்ஷ்டத்தை காத்திருக்காமல் தங்கள் உழைப்பினால் வெற்றியை உருவாக்குவார்கள். வேலைக்கு அர்ப்பணிப்பு, நேர்மையான அணுகுமுறை, உறுதியான முடிவு ஆகியவற்றால் எந்த சவால்களையும் வெல்லக்கூடியவர்கள். இவர்களுக்கு பொறுமையும் மிகுந்தது. மெதுவாக ஆனால் நிச்சயமாக செல்வம் குவிப்பவர்கள். இவர்களின் வாழ்க்கை எப்போதும் உழைப்பின் பலன் நிச்சயம் வெற்றி தரும் என்ற செய்தியை எடுத்து காட்டும். ஜோதிட கணிப்புகளின்படி மேசம், கன்னி மற்றும் மகரம் ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை நம்பாமல் தங்கள் முயற்சி, திறமை மற்றும் கடின உழைப்பால் முன்னேறுவார்கள். சூரியன், பூமி மற்றும் சனி கிரகங்களின் சக்தியால் இவர்களுக்கு பொருளாதார முன்னேற்றமும் தொழில் வளர்ச்சியும் வாழ்க்கையில் வெற்றியும் கிடைக்கப் போகிறது. அவர்கள் வாழ்க்கை எப்போதும் திறமையே உண்மையான அதிர்ஷ்டம் என்பதற்கான வாழும் எடுத்துக்காட்டுதான் மகரம் ராசிக்காரர்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி ஜோதிட சாஸ்திரத்தில் கிரகங்கள் தொடர்ந்து தங்கள் ராசி மற்றும் நட்சத்திரத்தை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கின்றன. கிரகங்களின் இந்த இயக்கங்கள் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். செல்வத்தையும் ஆடம்பரத்தையும் வழங்கும் சுக்கிரன் தீபாவளிக்கு முன் அக்டோபர் மாதத்தில் கன்னி ராசியில் நுழையப் போகிறார். சுக்கிரனின் இந்த ராசி மாற்றம் அனைத்து ராசிகளிலும் வெவ்வேறு தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த ராசி மாற்றத்தால் சில ராசிக்காரர்கள் இதன் காரணமாக சில ராசிகளின் மகத்தான செல்வத்தையும் ஆடம்பரத்தையும் பெறுவார்கள். அதே சமயம் சில ராசிக்காரர்கள் இழப்புகளை சந்திக்க நேரிடும்.
அதிபதியாக கிரகங்களின் இளவரசனான புதன் இருக்கிறார். சுக்கிரன் புதனுடன் நல்லுறவை கொண்டுள்ளார். சுக்கிரன் புதன் ஆளும் ராசிக்கு செல்வது சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகிறது. அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்று கூட பார்க்கலாம். முதலில் மகரம் ராசிக்காரர்கள் என்றே சொல்லலாம். செல்வம் மற்றும் பேச்சு ஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்க போவதால் அவர்களின் நிதி நிலைமை மேம்பட போகிறது. அவர்களின் அதிர்ஷ்டம் அனைத்து முயற்சிகளிலும், மேலும் பேச்சாற்றல் மூலம் அவர்கள் பல விஷயங்களை சாதிக்கலாம். இந்த காலகட்டங்களில் பல்வேறு ஒப்பந்தங்களிலிருந்து லாபம் ஈட்ட வாய்ப்புகள் அதிகரிக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் அவர்கள் வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் அடையலாம். வேலை இல்லாதவர்கள் இந்த காலகட்டங்களில் பொருத்தமான வேலைகளை பெறலாம் மற்றும் பணத்தை சேமிப்பதில் வெற்றி பெறலாம். மேலும் வணிகர்கள் புதிய வியாபாரத்தின் மூலம் பணம் சம்பாதிக்கலாம். தொழில்துறையில் புதிய வாய்ப்புகளை பெறுவார்கள். மேலும் அவர்களின் கடின உழைப்பிற்கான முழு பலனை பெறலாம். அவர்களின் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். சுக்கிரனின் ராசி மாற்றம் எதிர்பாராத நன்மைகளையும் உங்களுக்கு அளிக்கப் போகிறது. இந்த காலகட்டங்களில் அவர்கள் அதிகளவு செல்வத்தை குவிக்க முடியும். ஆனால் அவர்களின் முதலீடுகள் அவர்களுக்கு பெரும் வெற்றியை தேடி தரப்போகிறது. சுக்கிரன் மகர ராசியின் வருமானம் மற்றும் லாப வீட்டிற்கு பெயர்ச்சி அடையப் போகிறார். அவர்கள் தங்கள் இலக்குகளை அடையும் முயற்சியில் இப்போது மிகவும் வேகமாக இருப்பார்கள். செல்வாக்கு மிக்கவர்களுடன் நெருங்கிய தொடர்பு கொள்வது அவர்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களையே கொண்டு வருக போகிறது. அங்கீகாரமும் புகழும் தேடி வரப்போகிறது. சுக்கிரன் பெயர்ச்சி உறவுகளில் சாதகமான மாற்றங்களை கொண்டு வருகிறார். இந்த மாற்றங்கள் அனைத்தும் அவர்கள் வாழ்க்கையில் அமைதி மற்றும் மகிழ்ச்சியை கொண்டு வரும் என்றே கூறப்பட்டு வருகிறது. இந்த சுக்கிர பயிற்சி ஆனது மகர ராசியின் கர்மஸ்தானத்தில் சுக்கிர பயிற்சி நிகழப்போகிறது. இதனால் அவர்கள் வேலை மற்றும் வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றம் அடையலாம். இதுவரை கிடப்பில் போட்டிருந்த வேலைகளை முடிக்க சரியான வாய்ப்புகளும் கிடைக்கப் போகிறது. அவர்கள் தங்க வீட்டிற்கு புதிய ஆடம்பரமான பொருட்களை வாங்க முடியும். அவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செழிப்பும் அதிகரிக்கும். திருமணமாகாதவர்கள் இப்போது அவர்களுக்கு பொருத்தமான துணைவியை கண்டறிய முடியும். கடின உழைப்பிற்கான பலன்கள் தேடி வரும். நீண்ட நாட்களாக ஆசைப்பட்ட வாகனத்தை வாங்க வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்க முடியாமல் அவர்களின் தேர்வு முடிவுகள் அவர்களுக்கு சாதகமாகவே இருக்க போகிறது. அடுத்ததா மகரம் ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது கோயிலுக்கு செல்வது. நம் மனதில் உள்ள எதிர்மறை எண்ணங்களை நீக்கி